ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி இருபத்தி ஒன்றில் KANDHAR ANDHAATHI பாடல் பதினெட்டு சீயனம் போதி என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இசை குரலில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சீயனம் போதியன வாய் புதைத்துச் செவித்தரத்தோல் சீயனம் போதிய மலையிற்றாதை சிறுமுனிவன் சீயனம் போதி கடைந்தான் மருகன் செப்பத் திகைத்தார் சீயனம் போதிலரணா திருக்கென் செயக் கற்றதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் பத்தொன்பதின் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சீயின் சீயன் பார்வதியின் பாலராகிய சிவபெருமான் நம் நமக்கு போதி என் உபதேசம் செய்வாய் என்று கேட்டு வாய் புதைத்து பணிவுடன் வாயை மூடிக்கொண்டு செவிதார காதால் கேட்க தோல் யானைகளும் சீய சிங்கங்களும் நம்பு தஞ்சமாக உரைகின்றது. ஓதிய கல்வி ஒழுக்கத்திற்கு இருப்பிடமாகிய மலையின் பொதிகை மலைக்கு தாதை தலைவனாகிய சிறுமுனிவன் அகத்திய முனிவனின் சீயன் பாட்டனாரும் அப்போதி கடைந்தான் பாற்கடலை கடைந்தனாகிய திருமாலின் மருகன் மருகனாகிய குமரக்கடவுள் செப்ப அப்பொழுது உபதேசம் செய்ய திகைத்தார், தேக்கமுற்றிருந்தார். சி மிகவும் கேவலமானது. அனம்போதில் அன்னத்திலும் தாமரையிலும் இருக்கும் அரண் பிரம்மன் ஆதிரிக்கு பழமையான வேதத்தை ஏன் செய்ய கற்றாய், எதற்காக கற்றுக்கொண்டான்? பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
பரமசிவனின் வேண்டுகோளுக்கு இறங்கி அகத்தியரின் பாட்டராகிய திருமால் மருகன் திருமுருகப் பெருமான் பிரணவ உபதேசம் செய்யும் பொழுது பொருள் புரியாமல் திகைத்திருந்த பிரம்மன் எதற்காக வேதத்தை கற்றுக்கொண்டான் என்ற அழகிய கருத்துக்களை சொன்னார். அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூண்டிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.